கண்ணாடி பொருட்களை கையாளுதல், ஹேண்ட்லிங் Glassware. ஹோட்டல்களில் பரிமாறுவதற்கு பல்வேறு வகையான கண்ணாடி பாத்திரங்கள் பயன்படுத்தப்படுகின்றன. இவை கண்ணாடி பொருட்கள் என்று அழைக்கப்படுகின்றன. இந்த கண்ணாடி பொருட்கள் உடையக்கூடியவை மற்றும் எளிதில் உடைந்துவிடும். எனவே அவை கவனமாக பயன்படுத்தப்பட வேண்டும். கண்ணாடி பொருட்களை சரியாக கையாளும் முறையை கற்றுக்கொள்வோம். உங்களுக்கு தேவையானவை: சால்வர் மற்றும் கண்ணாடி பொருட்கள். முதலில் கண்ணாடி பொருட்களை மேசையில் எப்படி வைப்பது என்பதை புரிந்து கொள்வோம். அனைத்து பானங்களையும் வலது பக்கத்திலிருந்து சர்வ் செய்ய வேண்டும். எனவே கண்ணாடி பொருட்கள் கவரின் வலது பக்கத்தில் வைக்கப்படுகின்றன. கவர் என்பது விருந்தினருக்கு பரிமாறும் மேஜையில் உள்ள ஒரு பகுதி. கண்ணாடி பொருட்களை பயன்பாட்டுக்கு வைப்பதற்கு முன் சரியாக அவை சுத்தம் செய்யப்பட்டுள்ளனவா என சரிபார்க்கவும். ஏனெனில் சுத்தம் செய்த பிறகும் கூட அவற்றில் நீர் துவாலைகள் இருக்கலாம். கண்ணாடி பொருட்களை எப்பொழுதும் தலைகீழாக வைத்து ஸ்பூன்கள், முட்கரண்டிகள் மற்றும் கத்திகள் போன்ற பிற கட்லரிகளுக்கும் கண்ணாடி பொருட்களுக்கும் இடையில் சமமான இடைவெளி இருப்பதை உறுதி செய்யவும். தண்ணீர் பாட்டிலை மேசைக்கு எடுத்து செல்லும்போது சால்வரின் மையத்தில் வைக்கவும். நினைவில் கொள்ளவும், சால்வரில் கண்ணாடி பொருட்களை கவனமாக எடுத்து செல்லவும். ஒரு சிறிய தவறு செய்தால் கூட அவை உடைந்துவிடும். கண்ணாடி பொருட்களை எப்பொழுதும் சால்வரின் மையத்தில் வைக்கவும். கண்ணாடி பொருட்களை எடுக்கும்போது அல்லது வைக்கும்போது அடிப்பாகம் அல்லது அவற்றின் தண்டு பகுதியில் பிடிக்கவும். விளிம்பில் பிடிக்கக்கூடாது. கண்ணாடி பொருட்களை சேதமில்லாமல் நீண்ட காலத்திற்கு பயன்படுத்த எப்போதும் இந்த வழிகாட்டுதல்களை பின்பற்றவும்.